ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீ கடையிலலாம் கிடைக்கிற போண்டாவை அதே மொறு மொறுப்பு டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலேயே பண்ணலாம். அதுக்கு ஒரு கட்டு கீரையை எடுத்து நல்லா கழுவி பொடிசாக கட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லித்தழை கட் பண்ணி வச்சுக்கலாம். மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இதையும் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கால் கிலோ அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சோம்பு தூள், கொஞ்சம் ஆப்ப சோடா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒன்று படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கீரை, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நம்ம போண்டா பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மாவை போண்டா சைஸில் தட்டி போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் வெந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எண்ணெய் வடித்து எடுத்து வச்சுக்கலாம்.